மாடு விட்டாச்சு விடுங்கப்பா. மாடு விட்டாச்சு விடுங்க.
அண்ணே லைட்டாக முன்னாடி வாங்கண்ணே.
முதலாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர். கொஞ்சம் கூட தற்பொழுது முதலாவதாக சிலாத்தரி காளியம்மன் மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். அப்படியே வை. இரண்டாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். தற்பொழுது மூன்றாவதாக சுப்பமார் சத்திர முகமது உமர் பழுக்காடு கண்ணாயிரமூர்த்தி. மொத மாடு விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை. மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் அவர்களுடைய மாடு.
போமா? ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம். இரண்டாவதாக சுப்பமால் சத்திர முகமது உமர் அருணாச்சலம் நினைவாக பழுக்காடு கண்ணாயிரமூர்த்தி.
ஐயோ
மூன்றாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர்.
அப்படி பண்ண. ஆ போகலாம். வை.
போய்க்கிறேன் போய்க்கிறேன். இவ்வளோதான் நம்ம மாட்ட போகிறோம்.
முதமாடு விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தற்பொழுது முதலாவதாக மலேசியா பெரிய கூத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன் ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்மயில் மணி குமரேசன். இரண்டாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
போனேன் போனேன் போனேன்.
மூன்றாவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர். தற்பொழுது நான்காவதாக K P R Palanivel finance Mavadu Kurichi. Bus lorry யார் மாடு பிரிக்க மாட்டை உள்ள சேர கம்பத்துப்பட்டி வடிவேலு மாட்டை உள்ள சேரு. வரிசையா பஸ் லாரி கிடக்கு மாட்டை உள்ள சேரு. பதமாடு மலேசியா பெரிய கூத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். மூன்றாவதாக K P R Palanivel finance. நான்காவதாக கொன்னு கோராவயல்காடு சித்தி விநாயகர். ஐந்தாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. நடைபெறுகிற சிறிய மாட்டில முதல் சுற்றுல பதினாறு, இன்னும் ரெண்டு செட்டு இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
போனோம்னா இதே போனேன். ம் ஓகே அப்படி பண்ணிட்டேன். போனேன் போனேன் போனேன்.
மீண்டும் முதலாவதாக மலேசியா முதமாடு செங்கல்குடி யார் நிலவன் மலேசியா இரண்டாவதாக விளானூர் வைத்திய சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். மூன்றாவதாக கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல் கொன்னக்காடு ராகுல் நினைவாக. நான்காவதாக மாவட்ட Kurichi Anu Surya brother K P R Palanivel finance. இடம் பார்த்து ஓரங்கட்டிக்க.
எட்டு ஒன்பதுல வருது.
வேணா.
ஏய் ஏய்
ஏறுது.
ஏய் கேமரா கேமரா ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கேமரா. போயிடும் போயிடும் போயிடும். ஏய் ஏய் கௌதமே நிப்பா நிப்பாட்டி கட்டடிதான் சொல்லுமா. அதான் இப்படி கட்டிட்டு ஜோடு கட்ட ஜிகேஜி இங்கே தான், பேராண்டி தான், பேராண்ட தான் இருக்கு ஜிகேஜி, வேற இல்லை.
மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். விட்டது பதினாறு, வர்றது மூணு.
பைக்கு புரியல. பைக்குங்கிற இவனும் ஏய் பைக் எங்கிட்ட ஓட்டியா? பைக் எங்கிட்ட வைங்கயா? அண்ணே பைக் எங்கிட்ட ஒதுக்க சொல்றாங்க. பைக் எங்கிட்ட ஒதுக்க சொல்லுங்க. உங்க பைக்கை
இப்படியாவது இப்படி போங்க எல்லாரும், பைக் ஒரு சைடா போங்க.
பைக் ஒதுக்க வாங்க.
எங்க அண்ணன் கணேசன் சொல்ற கேளுங்க, அவர் ஒரு டென்ஷன் பாருங்க.
மாடு இடத்து மாடு பம்பு தான், இடத்து மாடு பம்பு தான். அங்கிட்டு வாங்க.
மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய ஹூத்து தென்னங்குடி யாழ் நிலவன் ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்வயல் மணி குமரேசன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல்ஸ் பொன்னக்காடு ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சளி. மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தா.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, பைக் வாங்கப்பா, பைக் வாங்க.
பைக்க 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 அண்ணா அண்ணா போன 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 அண்ணா உன்ன தானே போனேன்.
மொதமாடு மலேசியா பெரிய கூத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல்ஸ் பொன்னக்காடு ராகுல் நினைவாக. மூன்றாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய கூத்தூர் தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் பொன்னக்காடு vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை ராகுல் நினைவாக. மூன்றாவதாக விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை
மாடு பின்னாடி மாடு.
மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
ஏன் போயிருண்ணே.
தம்பி சைடுல வர்ற பைக் என்னையா வேணும், ஏன் அப்படி பண்றிய? ஒண்ணு முன்னாடி வா, இல்ல பைக்கு நிப்பாட்டு. மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய ஹோத்தூர். சைடுல நிக்கிறாள், தள்ளியிலுங்க மாடு சைடுல வருது.
போன போன போயிடணும் போயிரு.
ஏய் ஏய் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத.
முதமாடு மலேசியா பெரிய ஹோத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன் அவர்களுடைய மனே பைக் வண்ணே இப்படி விக்காச்சு பாடி போரியனை வந்து விழுந்துச்சா என்னன்னே ஆகும்.
ஓரத்தை நிக்கிறதா
இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் பொன்னக்காடு ராகுல் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை
சொல்ற போங்க
மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். விட்டது பதினாறு, வர்றது மூணு.
ஐயா, ஓரத்தை போங்க ஐயா.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி யாழ் நிலவன் மலேசியா பெரிய ஹூத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்வையல் மணி குமரேசன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் பொன்னக்காடு ராகுல் நினைவாக.
ஏய் எங்கடா போற நீ?
மூன்றாவதாக விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
அவனை பூச வைவேன்.
மூணு மாடு தனியா.
உனக்கு இப்போ ஆயிரம் ரூபா அவதாரம் போட சொன்னாலும் திருத்தப்பட்டு வருவா போ. நீ இப்போ மணி ஓட்டுற மாட்டுக்கு ஆயிரம் ரூபா அவதாரம் போட சொல்லுவான்.
வாய் புடுங்க சொல்றேன், வந்து சாவி எடுத்து சொல்றேன்.
மணிக்கு தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டு இருக்கான், அவர் ஆயிரம் ரூபா அவதாரம் போட சொல்லுவான்ப்பா போ. அந்த பையன் வண்டி சார்ஜ் எப்படிங்கண்ணே? ஏன்னா மணிக்கு இதுதான் அவன் தனி சார்ஜ் எப்படிங்க நீங்க வேண்டாம்.
மொதமாடு மலேசியா பெரிய ஹோத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் கொன்னக்காடு ராகுல் நினைவாக. மாடு கவனமியா.
தற்பொழுது மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
பிரேக்கே பிடிக்கல தம்பி. ம்
பொன்னக்காடா மலேசியா பெரிய கூத்தூரா சலீமா மணியா ஓட்டிக்கங்க. மொதமாடு மலேசியா பெரிய கூத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் கொன்னக்காடு ராகுல் நினைவாக. மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. பரிசு அஞ்சு இருக்கு. சாரதியை நல்லா ஓட்டிக்கிறீங்க. இன்னும் ரெண்டு மாடு வரணும். விட்டது பதினாறு, வர்றது மூணு. மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய கூத்தூர் தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை கொன்னக்காடு ராகுல் நினைவாக. மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். ஒரு ஆளை படுக்க வச்சிருக்கீங்க.
ஸ்கூட்டி அனுப்பிட போதியா?
பெரிய கூத்தூரா
அண்ணா ஸ்கூட்டி ஓரத்துல
கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல்ஸா? ஒரு கட்டிட்டாப்புல அப்படியே கிடக்கட்டு. ஸ்கூல் வண்டி ஸ்கூல் வண்டி கிடக்கு. கைலாசனே கவனம். மதமாடு மலேசியா பெரிய ஹோத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன். இரண்டாவதாக கோட்டை பட்டினம் ஜே கே டிராவல் தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி யாழ் நிலவன். மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். யாரும் போயிடாதே. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
வேகத்தடா வேகத்தடா
ம்
வேகத்தடா வேகத்தடா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. இரண்டாவதாக தென்னங்குடி யாழ் நிலவன் மலேசியா பெரிய ஹோத்தூர். மாடுகள் மறிச்சுக்கிறாம விரசு ஓட்டிக்கங்க. தோசை ஓரம் வட்டி அப்படியே பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூன்றாவதாக கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல்ஸ் கொன்னக்காடு ராகுல் நினைவாக. எங்க பாப்போம் மலேசியா பெரிய ஹோத்தூரா மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தமா?
இன்னும் ரெண்டு செட்டு இருக்கு. மூணு மணிக்கு கைப்புறா இருக்கு. அந்த கட்டையிலே உட்காந்துக்க. முதல் மாடு விழா தற்பொழுது முதலாவதாக தென்னங்குடியால் நிலவன், மலேசியா பெரிய கூத்தூர். ஓ தள்ளிக்கையா, ஓ மாட்டுக்கிட்ட ஆள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். மாடு கவனம் அடிச்சுக்கிறாம ஓட்டுங்க. மாட்டுக்கிட்ட யார் போனாலும் மாடு அறிவிக்க மாட்டோம். தஞ்சை மாவட்டத்துல முதல் தடவை அவதாரம், ரெண்டாவது தடவை தடை, அதுல மாற்றம் இல்ல. சும்மா ஓரமா இல்லையா.
உள்ள ஏரியா உள்ள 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 போயிரு. போட்டு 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 இந்த நீங்க போயிருங்க, வீடியோ இருக்கு, போயிருங்க, நீங்க
மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய ஹோத்தூர் தென்னங்குடி யாழ் நிலவன் அவர்களுடைய மாடு.
போயிருங்க போயிருங்க தம்பி.
ஆகா. இரண்டாவதாக விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. யாரும் வெளியால் போகக்கூடாது, தள்ளிக்க. சாரதி உதவி சாரதி ஓடிட்டு வரட்டும். வெளியால் யாரும் மாடிட போகக்கூடாது, அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன், பரிசு நிப்பாட்டிடுவேன் சொல்லிட்டேன்.
போனா போனா முன்னாடி போனேன்.
அவங்க ஓட்டி கேட்ட தள்ளிக்கங்க. முதல் மாடு மலேசியா பெரிய ஹோத்தூர், இரண்டாவதாக தென்னங்குடி, மூன்றாவதாக விளானூர். என்ன போட்டு கவனம் என்ன போட்டு கவனம் சொல்லிட்டேன்.
போட்டு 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 நான் போனேன் முன்னாடி. வேணாம் விடு, கொஞ்சம் அங்கே மாறிடுச்சு, அவ்வளோதான். யாரோ ஒருத்தனை குத்தி சாதிருச்சு. இது அவன் இது வேஸ்ட்டு, நல்லா இல்லை. கலர்லாம் ஒரு மாதிரி டொம்மாயிர மாதிரி இருக்கும், நல்லா இல்லை.
தக்காதான்.
அதில் ஓடும்ல நின்று நின்று ஒரு மாதிரியா.
நோண்டுக்குவாங்க.
இதெல்லாம் செட் ஆகாது. எவ்வளோ நேரம் அப்படியே மாலை ஊந்து மாலை ஊந்து ஊந்து
இது நம்ம பங்காளிகளை ஆ வர வர இன்னும் ரெண்டு வரும்.
மாலை ஊந்து ஊந்து தரு தரு போயிட்டு தானே நல்லா இருக்கும்.
எடுக்க சொன்ன அப்படியே மோரி பிடிங்கயா. ஆ ஏன் கட் பண்ற? வருதவா இன்னும் ரெண்டு வரும். ஏய் ஓரமே.
ஆறாவது மாடு.